Experience your dream retirement life for a day.
பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
இப்போ முப்பத்தஞ்சில் சென்னைக்கு வந்துடுறாங்க. சென்னைக்கு வந்து திரைத்துறையில் கந்தசாமி முதலியாருடைய சிபாரிசின் மேரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்த சதிலீலாவதி, அதுதான் எம்ஜிஆருடைய முதல் படம். அதில் ஒரு காவலர் வேடமாக வருவார். அந்த வேடத்தை அவருக்கு கந்தசாமி முதலியார் வாங்கி கொடுத்துட்டு தயாரிப்பாளரை கூப்பிட்டு ஒரு நூறு ரூபாய் அட்வான்ஸ் வாங்கி கொடுத்துருக்காரு. முதன் முதலாக மிக அகலமான அந்த நூறு ரூபாய் தொலை தாழ அந்த ரூபாய் நோட்டை பார்த்த உடனே எம்ஜிஆருக்கு புலகாங்கிதம். முதன் முதலாக இன்றைக்கி அது லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள நூறு ரூபாய், அதை பார்த்தோன்னே அவ்வளவு சந்தோஷப்பட்டேன்னு நான் ஏன் பிறந்தேன் என்ற அவருடைய வாழ்க்கை சரிதத்தில் இதை எல்லாமே குறிப்பிட்டிருக்கிறார். முப்பத்தி ஆறு தொடங்கி நாற்பத்தி ஏழு வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினான்கு படங்கள், சிறிய சிறிய படங்கள் தான். பி யு சின்னப்பா படம், ரஞ்சன் படம், எம் கே தியாகராஜர் படம், அந்த மாதிரி தமிழறியும் பெருமாள், மாயமச்சேந்திரா, ஜோதி மலர், அசோக்குமார், இப்படி ஒரு பத்து பதினான்கு படங்கள் சிறிய படங்கள் தான். இதில் ஒரு காட்சி சொல்லணும். அசோக்குமார் திரைப்படம், எம் கே தியாகராஜ பாகவதர் நடித்த படம். அதில் ஒரு காட்சி வரும். அந்த ஒரு காவலாளி வந்து எம் கே தியாகராஜ பாகவதருடைய கண்களை குருடாக்க வேண்டும். அந்த நெருப்பில் காஞ்சிக்கிட்டு இருக்க கொலு, அந்த கொலுவை எடுத்துக்கொண்டு வந்து அவருடைய கண்ணில் குத்துற மாதிரி காட்சி. காவலர்களில் ஒருவராக நடித்த திரு எம்ஜிஆர் அவர்களை இந்த சீன் நடிக்க சொன்ன உடனே திரு எம்ஜிஆர் அதை மறுத்துட்டார். தொடக்க காலத்திலேயே அவர் ஒரு லட்சியவாதியாக, அதனால தான் அவருக்கு பிற்காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னில் புரட்சி நடிகர் அப்படிங்கிற பட்டமே கொடுத்தாங்க. இந்த காட்சியில் நான் நடிக்க மாட்டேன்னு மறுத்த உடனே காட்சியை அதை வச்சுருப்பாங்க. அவர் சொல்லும் போது நடிக்க முடியாது அப்படின்னு மறுத்துருவார். உடனே இன்னொரு காவலாளியை கூப்பிட்டு பாகவதருடைய கண்களை குருடாக்கிடுவாங்க. அந்த சீன் முடிஞ்ச அடுத்த சீனு கண்பார்வையற்று எம் கே தியாகராஜ பாகவதர் ஒரு பாடல் பாடிட்டு சாலையில் வருகிற மாதிரி ஒரு காட்சி இருக்கும். அதில் எதிரே வருகிற திரு எம்ஜிஆர் அவர்கள் என்ன பண்ணுவார்னா, ஒரு மரக்கிளையை ஒடித்து அதை தியாகராஜ பாகவதர் கையில் கொடுத்து அவருக்கு வழிகாட்டுற மாதிரியான ஒரு காட்சி இருக்கும். இப்படி நாடகமானாலும் சரி, திரைப்படமானாலும் சரி, தனக்குள் ஒரு லட்சியத்தை, ஒரு கொள்கையை மனதில் இருத்தி கொண்டு அதற்கு தக்கவாறு அதனை நடைபோட்டவர் தான் திரு எம்ஜிஆர் அவர்கள். கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு வரைக்கும் இந்த நிலை போகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு இறுதியில் ஒரு கதாநாயகன் வாய்ப்பு கிடைக்கிறது. சாயான்னு அந்த திரைப்படம். அந்த சாயா திரைப்படத்தில் கதாநாயகன் வாய்ப்பு கிடைச்ச உடனே அவர் புலகாங்கிதப்படுகிறார். அப்போவே எல்லா பயிற்சிகளையும், அனைத்து விதமான பயிற்சிகளையும், உடற்பயிற்சி, சிலம்பம், மல்யுத்தம், குதிரை ஏற்றம், அப்படி பல்வேறு பயிற்சிகளை அந்த திரைத்துறைக்கு எதுவெல்லாம் தேவை என்று கருதினாரோ அந்த பயிற்சிகளெல்லாம் எடுத்து தன்னை தயார்படுத்தி கொண்ட நிலையில தான் இந்த சாயா திரைப்படத்தில் கதாநாயகன் வாய்ப்பு வருகிறது. அப்போ அந்த படத்தில் ஒரு காட்சி வருகிறது, ஒரு பாடல் காட்சி. கதாநாயகியை சுற்றி வந்து கதாநாயகியினுடைய மடியில் திரு எம்ஜிஆர் தலை வைத்து படுப்பது போன்ற ஒரு காட்சி. அந்த காட்சியில் கதாநாயகி பாடி வந்து ஒரு இடத்தில் அமர்ந்த உடனே அவருடைய மடியில் எம்ஜிஆர் தலை வைத்து பாடுவது போல ஒரு காட்சி. தலையை வைத்த உடனே அந்த படப்பிடிப்பை பார்க்க வந்த பிரபல நடிகை குமுதினி அவருடைய கணவர் எம்ஜிஆர் கையை பிடிச்சி இழுத்துறார். இழுத்து வெளியில் விட்டுட்டு, நேற்று வரை நீ ஒரு எக்ஸ்ட்ரா நடிகர், இன்னைக்கு கதாநாயகன் கிடைச்ச உடனே ஒரு பிரபல கதாநாயகி குமுதினி அவங்க மடியில் நீ தலை வச்சு படுக்கிற மாதிரி எப்படி காட்சி வரலாம் என்று உடனே எம்ஜிஆர் துடித்து போய்விட்டார். இந்த இயக்குனரும் தயாரிப்பு மேற்பார்வையாளர் தயாரிப்பாளர்களும் வந்து அவரை சமாதானப்படுத்துகிறாங்க. குமுதினியின் கணவர் இல்லை இல்லை, இந்த படத்தில் என் மனைவி நடிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி அவரை கூப்பிட்டு போயிடுறாங்க. உடனே மனம் உடைந்து போய் திரு எம்ஜிஆர் அவர்கள் அமர்ந்து விடுகிறார். அந்த இயக்குனரும் தயாரிப்பாளரும் அங்கிருந்த படப்பிடிப்பு குழுவினரும் திரு எம்ஜிஆர் அவர்களை சமாதானப்படுத்தி, உங்களுக்கு மிகச்சிறந்த எதிர்காலம் இருக்கிறது, நீங்கள் திரைத்துறையிலே சக்கரவர்த்தியாக கோலோச்சுவீர்கள், அப்போதெல்லாம் இவர்கள் வந்து உங்கள் காலிலே விழும் நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் படம் அந்த ஒரு அடி எடுத்த படத்தை கூட அவங்க அப்படியே அதை முடிச்சிடுறாங்க. ஸோ மனச்சோர்வின் உச்சத்தில் திரு எம்ஜிஆர் இருக்கிற பொழுது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ராஜகுமாரி திரைப்படத்தில் கதாநாயகன் வேடம் வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் கதாநாயகனாக திரை உலகிலே நுழைந்த எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தன்னுடைய நூற்றி முப்பத்தி ஆறாவது படமான மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் வரைக்கும் ஒரு ஏக சக்கரவர்த்தியாக திரையுலகில் வெல்ல எவருமே வெல்ல முடியாத ஒரு மாபெரும் நடிகராக கோலோச்சி வந்தார் அப்படிங்கிறது தான் வரலாற்று பதிவு. அந்த திரைத்துறையிலையும் அவருக்கு ஏராளமான எதிர்ப்புகள் நிறையவே இருந்தது. எல்லாவற்றையுமே சமாளித்து வந்தார். ஒரு ஆண்டுக்கு எட்டு படம், பத்து படம், பன்னிரெண்டு படங்கள்லாம் நடித்து வந்தவர்.
அந்த நடிப்பில் அவருடைய காட்சி அமைப்பு, பாடல், வசனங்கள் எல்லாவற்றையுமே அவர் கவனம் செலுத்துவார். ஒரு சாதாரண படப்பிடிப்பு தளத்திலிருந்து கேமரா ஆங்கிளிருந்து திரைத்துறையினுடைய அத்தனை அம்சங்களுமே திரு எம்ஜிஆர் அவர்களுக்கு அத்துப்படி அப்படிங்கிறதான் தொடக்க காலம் முதல் எல்லோருமே சொல்லுகிற, திரைத்துறையில் பயணிக்கிற எல்லோரும் சொல்லுகிற ஒரு கருத்தாக இருக்கும். அவர் நீங்கள் பல்கலைக்கழகங்களில், பள்ளு பள்ளி கல்லூரிகளில் கிடைக்காத பல அனுபவங்களை எம்ஜிஆர் ரசிகர்கள் எம்ஜிஆர் படத்தினுடைய திரைப்படம் மூலமாக பெற்றார்கள் அப்படிங்கிற மாதிரி தான். ஒரு பாடல் வரிகள் வந்ததுன்னா அந்த பாடல் வரிகளில் வாழ்வியல் தத்துவம், வாழ்வியல் நெறி இருக்கும். காட்சிகளிலுமே அது மாதிரியுமே இருக்கும். அவருடைய படங்களிலே வில்லன்கள், மிக கொடூரமான வில்லன்கள்லாம் இருப்பாங்க. அவர்களை திருத்தி நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதுதான் நோக்கமாக இருக்கும். அப்படி நல்வழிப்படுத்த முடியாத ஒரு சூழல் இருக்குமே என்றால் அவர்களை காவலர் வசம், போலீஸ் வசம் ஒப்படைச்சு விடுவார். இன்றைக்கி வர்ற திரைப்படம் மாதிரி தலைகளை வெட்டி கொள்வது, நூற்றுக்கணக்கானவர் சுட்டு கொள்வது, அந்த மாதிரியான காட்சி அமைப்புகளே அதே தினம் திரு எம்ஜிஆர் அவர்களுடைய படங்களில் இருக்காது அப்படிங்கிறது தான் நம்ம பார்த்தோம். இந்த திரைப்படத்துறையில் அவர் வழங்குகிற பொழுது தான் அவருடைய ஒரு படத்தில் பாடல் வரும், ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிறது. இதை தன்னுடைய வாழ்வியல் தத்துவமாக, வாழ்வியல் நெறியாகவே கொண்டு எல்லோருக்கும் வாரி வழங்கி வள்ளல் என்கிற பெயர் எடுக்கிறார். சம்பாதித்த பணத்தை எல்லாம் கோடிக்கணக்கில் சேர்த்து வைத்து ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்று ஒருபோதும் திரு எம்ஜிஆர் அவர்கள் நினைத்ததில்லை. பல்வேறு பள்ளிகளுக்கு, கல்லூரிகளுக்கு, பொது நிறுவனங்களுக்கு பல காலகட்டங்களில் வாரி கொடுத்திருக்கிறார். அதில் மிக அதிகமாக சொல்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் சீன யுத்தத்தின் போது பண்டித ஜவஹர்லால் நேரு பாரத பிரதமராக இருந்த பொழுது இந்த மாதிரி சீன யுத்தத்திற்கு நமக்கு யுத்த நிதி வேண்டும் என்று அவர் முதல் அறிவிக்கப்பட்ட பொழுது தமிழகத்தில் இருந்து சென்ற முதல் நிதி நம்முடைய மக்கள் திலகம் புரட்சி நடிகர் எம்ஜிஆருடைய நிதி தான் அப்படின்னு எழுபத்தையாயிரம் ரூபாய் இந்த தேசத்திற்காக நான் நிதி கொடுக்கிறேன் என்று அறிவித்து விட்டு முதலாவதாக இருபத்தையாயிரம் ரூபாய்க்கான காசோலை எடுத்துக்கிட்டு நேராக பெருந்தலைவர் காமராஜரை பார்க்க தியாகராய நகர் திருமலை பிள்ளை சாலையில் உள்ள அவர் வீட்டுக்கு போகிறாரு. ஐயா வந்து ஊருக்கு போகிறதுக்காக எக்மோர் ரயில் நிலையம் போயிட்டாங்கன்னு உடனே உடனே கார் எடுத்துக்கிட்டு எக்மோர் ரயில் நிலையத்துக்கு போய் அங்கே ரயிலிலே இருந்த பெருந்தலைவர் காமராஜரை சந்தித்து இந்த இருபத்தையாயிரம் ரூபாய்க்கான காசோலையை கொடுக்குறார். பெருந்தலைவர் காமராஜர் உடனே அங்கே இருந்து அருகில் இருந்தவர்களை உடனடியாக இதை செய்தி சொல்லுங்கள் பத்திரிகைகளுக்கு அப்படிங்கிற போது உடனே திரு எம்ஜிஆர் அவர்கள் சென்ற உடனே அருகில் இருந்த ஒரு தியாகி ஒருத்தர், ஒரு காமராஜருடைய நண்பர் ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு, இவர் விளம்பரம் தேடுறாருங்க விளம்பரத்துக்காக என்று சொன்ன உடனே, என்ன சொல்கிறேன்னு, விளம்பரத்துக்கு நீ கொடுப்பியா, எழுபத்தையாயிரம் ரூபா தரேன்னு சொல்லி இருபத்தையாயிரம் ரூபா பணம் கொடுத்துருக்காரு. இந்த தேசத்தின் மீது அவருக்கு உள்ள பற்று யார் கொடுப்பா இந்த நேரத்தில், என்ன இது மாதிரியெல்லாம் பேசிட்டு என்கிட்ட இருக்காது அப்படின்னு சொல்லி மிக கடுமையாக திட்டிட்டார். இந்த இருபத்தையாயிரம் முதல் தொகை, மீதமுள்ள ஐம்பதாயிரம் ரூபாய் தொகையுமே புரட்சித் தலைவர் MGR இந்த தேசத்திற்காக கொடுத்தார் அப்படிங்கிற மாதிரி. அறுபதுகளில் அவ்வை ஹோமுக்கு முப்பத்தையாயிரம், நகராயிரம் கல்லூரி வட சென்னை பத்தாயிரம் ரூபாய், மகளிர் கல்லூரிக்கு பத்தாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய். அந்த காலகட்டத்தில் இன்றைக்கு பல லட்சங்கள் பெறும். அந்த அவ்வை ஹோம் அடையார் பகுதியில் இருக்கிற அவ்வை ஹோமுக்கு கொடுத்த போது அன்றைய தினம் பக்தவச்சலம் உள்ளிட்ட சீசபுரம் உள்ளிட்ட பல பிரபலங்கள் பேசுகிற பொழுது யாராலும் நினைத்து பார்க்க முடியாத ஒரு பெரும் தொகையை எம்ஜிஆர் கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி தான் பேசினாங்க. அவரை நாடி தேடி சென்றவர்களுக்கு மட்டுமல்ல, அவருமே யாருக்கு என்ன தேவை என்பதை தேடி சென்று உதவினார் என்பதுதான் பல வரலாற்று பதிவுகள். பல இடங்களில் நம்ம அவருடைய வாழ்க்கை வரலாறு ஆயிரக்கணக்கான நூல்கள் நம்முடைய மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் மீது பலரும் எழுதிக்கிட்டு இருக்காங்க, எழுதி வெளிவந்து கொண்டிருக்கிறது. இன்றும் ப பலர் இன்னுமே எழுதிக்கிட்டு இருக்காங்க, பல நூல்கள் இன்னுமே வெளிவரும். அவருடைய பல்வேறு கோணங்கள், அவரை ஒரு நாள் பார்த்தவர், ஒரு வாரம் பார்த்தவர்கள், ஒரு மாத காலம் பார்த்தவர்கள், ஆண்டு கணக்கிலே பார்த்தவர்கள், பழகியவர்கள், இப்படி பலருக்குமே பல நூறு அனுபவங்கள் இருக்கிறது. இந்த அனுபவங்களைத்தான் நூல்களாக அவர்கள் பதிவு செய்து வருகிறார்கள். அவரோடு பழகியவர்கள், பயணித்தவர்கள், உடனிருந்தவர்கள், உதவியாளர்கள் என்றும் கூட அவருடைய பன்முகத்தன்மையை, அவருடைய அந்த வள்ளல் தன்மையை தான் கோடிட்டு காட்டுவார்கள். அதை நம்ம பார்த்துருக்கோம். இந்த திரையுலகில் ஏக சக்கரவர்த்தியாக அவர் இருந்தார் அப்படின்னு அந்த காலகட்டத்தில் அவருடைய அந்த அணுகுமுறை என்பது, பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய அணுகுமுறை என்பது அப்படியே அரசியல் களத்திலையுமே ஒரு தாக்கத்தை உருவாக்குச்சு. எப்போ அரசியலுக்கு வர்றாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளிலே நான் சொன்னேன், மகாத்மா காந்தி மீது ஈடுபாடு கொண்டு ஒரு கதர் பக்தி உள்ளவராக, தேசபக்தி உள்ளவராக தான் அவர் அறியப்படுகிறார். இந்த நாற்பதுகளில் மருதநாட்டு இளவரசி போன்ற திரைப்படங்கள் வருகிற பொழுது அன்றைய வசனகர்த்தா கலைஞர் மு கருணாநிதி அவர்களுக்கும் திரு எம்ஜிஆர் அவர்களுக்கும் ஒரு நெருக்கம், பழக்கம் உருவாகிறது. அப்போ நாவலர் நெடுஞ்செழியன் உள்ளிட்ட திராவிட இயக்கத்தவரையும் சந்திக்கிற ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அப்போ திரு கருணாநிதி அவர்களே நெஞ்சுக்கு நீதியில் சொல்லுவார், நானும் திரு எம்ஜிஆர் அவர்களும் பல நேரம் பேசிக்கிட்டு இருப்போம். அவர் வந்து ஒரு தேசியவாதியாக காங்கிரஸ் பேரியக்கத்துக்கு என்னை இழுப்பதாக சொல்லுவார். நான், நீங்கள், உங்களுடைய குணாம்சம், உங்களுடைய அணுகுமுறை, உங்களுடைய எண்ணம், லட்சியம் என்பது வேறு மாதிரி இருக்கிறது. எனவே நீங்கள் திராவிட இயக்கத்துக்கு தான் வருவா வருவீர்கள் என்று, யார் ஜெயிப்போம் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அவர்களுக்குள்ள அப்போவே ஒரு போட்டி வச்சுக்குவாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அவரும் எழுதியிருக்கிறாரு. நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுமே பல பதிவுகளில் குறிப்பிட்டிருக்கிறார். ஸோ அந்த காலகட்டத்தில் ஒரு தேர்தல் வருகிறது. அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தேர்தல் வருகிறது. அந்த தேர்தலில் காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக நேதாஜி சுபாஷ் சந்திர போஸும் அவருக்கு எதிராக பட்டாபி சீதாராமையா, இவங்க ரெண்டு பேரும் களத்தில் நிற்கிறாங்க. அப்போ நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வெற்றி பெற்றுகிறார். நம்முடைய பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் காந்தியவாதியாக கா மகாத்மா மீது ஈடுபாடு கொண்டிருந்தாலும் போர்க்குணமிக்க நேதாஜி மீதும் அவருக்கு ஒரு தனி மரியாதை, அன்பு இருந்தது. நேதாஜி வெற்றி பெற்று விட்டார், பட்டாபி சீதாராமையா தோல்வியுற்று விட்டார் என்ற தகவல் கிடைத்ததுமே பட்டாபி சீதாராமையாவின் தோல்வி என்னுடைய தோல்வி என்று மகாத்மா காந்தி அவர்கள் சொல்லியிருக்கிறார். அப்போ திரு எம்ஜிஆர் தன்னுடைய அந்த சுயசரிதை நூலில், நான் ஏன் பிறந்தேன் நூலில் எழுதுகிறார், இந்த தேசமே போற்றி பாராட்டுகிற மகாத்மா காந்திக்கு கூட பாரபட்சம் இருக்கிறதா, அவருக்கும் ஆதரவு நிலைப்பாடு என்று ஒன்று இருக்கிறதா என்று நான் எண்ணினேன். அப்போ வந்து ஒரு பிடிமானம் தளருது. ஓ, அந்த நேரத்தில் திராவிட இயக்கத்தோடு ஒரு தொடர்பு வருகிறது. இப்போ பேரறிஞர் அண்ணாவையும் சந்திக்கிறாரு. அப்போ அண்ணா கொடுத்த சில புத்தகங்கள், குறிப்பாக பணத்தோட்டம் என்கிற புத்தகத்தை படித்த உடனே இது சாதாரண சாமானிய ஏழை நலிந்த மக்களுக்கான கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற உணர்வு எனக்கு அப்போது ஏற்பட்டது. எனவே தான் நான் திராவிட முன்னேற்ற கழகத்திலே சேர்ந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தில் நம்முடைய புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் சேருகிறார். இப்போ அந்த காலகட்டத்திலேயே கே ஆர் ராமசாமி, நம்ம S S Rajendran, N S Krishnan, அப்படி உள்ளிட்ட பல பேர் பலருமே அங்கே இருக்கிறாங்க. டி வி நாராயணசாமி, எல்லோருமே திரைத்துறையில் இருக்கிறவங்க அங்கே இருக்கிறாங்க. எத்தனை பேர் இருந்தாலும் அந்த திரைத்துறையில் திராவிட முன்னேற்ற கழகத்தை திரைப்படங்களின் மூலமாக பட்டி தொட்டி எங்கும் கொண்டு சேர்த்த பெருமை எம்ஜிஆர் அவர்களுக்கு உண்டு. இதை பேரறிஞர் அண்ணா உள்ளிட்ட கட்சியினுடைய மூத்த தலைவர்களுமே நிச்சயம் உணர்வார்கள். அப்போ இந்த அது இந்த தொடர்பு என்பது ஐம்பத்தி மூணில் தொடங்கி அதில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒன்பதில் ஒரு தே ஐம்பத்தி ஏழில் தான் தேர்தல் வருது. நாற்பத்தி ஒம்போதில் திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு தான் முதல் சட்டப்பேரவை தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் களம் இறங்குது. ஸோ அந்த தேர்தலில் எம்ஜிஆர் அவர்கள் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறார். அப்போது மிக சாதாரண நிலையில் இருந்தவர்கள் தேர்தலை எதிர்கொள்வதற்கு அப்போ செலவுக்கு பணம் இல்லாத போது ஆயிரம், ரெண்டாயிரம், ஐநூறு, ஆயிரம் என்று அந்த வேட்பாளர்களுக்கு பணம் கொடுத்து அவர்களுக்கு பிரச்சாரமும் செய்தார் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பதிவுகள் நமக்கு கிடைக்கிறது. ஐம்பத்தேழு தேர்தலுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் சென்னை மாநகராட்சி தேர்தலையும் திரு எம்ஜிஆர் அவர்கள் பிரச்சாரம் செய்து முதல் முதலாக திராவிட முன்னேற்ற கழகம் சென்னை மாநகராட்சியை கைப்பற்றியது அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் தான். ஸோ அந்த காலகட்டத்தில் ஆப்போ அரசு என்று முதல் மேயராக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வருகிறார். அந்த தேர்தலின் போது கவியரசு கண்ணதாசன் அவர்கள் நிறைய மூத்த முன்னோடிகள் ஈவி கே சம்பத் உள்ளிட்ட பலருமே அங்கே பிரச்சாரம் மேற்கொண்டார்கள். அந்த தேர்தல் செலவுக்காக ஒரு கணிசமான தொகையை அன்றைய தினம் கட்சியின் பொருளாளராக இருந்த திரு கருணாநிதி அவர்கள் சேகரித்து கொடுத்தார். அப்படிங்கிறதுனால ஒரு கணையாழி போட்டார் அப்படின்னு. அந்த கணையாழி கூட பிரச்சனையாக மாறினது. கண்ணதாசன் சொன்னார், நானுமே அதிகமாக பிரச்சாரம் பண்ணேன், அதிகமாக நன்கொடை வசூலித்து கொடுத்தேனே, எனக்கு நீங்கள் கணையாழி அணிவிக்கவில்லை என்று பேரறிஞர் அண்ணாவை சொன்னபோது, நீயும் ஒரு கணையாழி வாங்கி கொடு, மோதிரம் வாங்கி கொடு, உனக்கும் போடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். அது ஒரு வேறு விவகாரம். அந்த காலகட்டத்தில் எந்த பிரதிபலனையும் எதிராக எதிர்பாராமல் கட்சிக்காக உழைத்தவர் தான் நம்முடைய பொன்மனச்செம்மல் MGR அவர்கள். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு தேர்தல், ஐம்பத்தொம்போது மாநகராட்சி தேர்தல், இதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேயுமே ஒரு பேரவை பொதுத் தேர்தல். இந்த ஐம்பத்தி ஏழு தேர்தலில் பதினைந்து எம்எல்ஏக்கள் கிடைக்கிறாங்க. அடுத்த அறுபத்தி ரெண்டில் ஐம்பது எம்எல்ஏக்கள் கிடைக்கிறாங்க. இந்த அறுபத்தி ரெண்டு தேர்தலின் போது ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம் என்னென்னா, அவருடைய முதல் மனைவி காச நோயால் பாதிக்கப்பட்டு, இரண்டாவது மனைவி, முதல் மனைவி நாற்பதுகளிலே இறந்துடுறாங்க. அவருடைய இரண்டாவது மனைவி காச நோயால் பாதிக்கப்பட்டு மரணப்படுக்கையில் இருக்கிறாங்க. பிரச்சாரத்துக்கு போக வேண்டாம் என்று குடும்பத்தினர் சொன்னபோதும் அதை தவிர்த்து விட்டு நம்முடைய பொன்மனச்செம்மல் மக்கள் தலைவர் MGR அவர்கள் இல்லை இல்லை, திமுகவினுடைய வேட்பாளர்கள் வெற்றி முக்கியம் அப்படின்னு களத்துக்கு போய் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிற நேரத்திலே அவருடைய மரண செய்தி, தன்னுடைய இரண்டாம் மனைவியினுடைய மரண செய்தி வந்துடுது அப்படிங்கிற மாதிரி. அது பல்வேறு பதிவுகள் இருக்குது. இரண்டு மூன்று தொகுதிகளில் பிரச்சாரம் முடிச்சுட்டு தான் வருவேன் அப்படின்னு சொன்னாருன்னு. அப்போது தஞ்சை தொகுதியில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து பிரபல கோடீஸ்வரர் பரிசுத்த நாடார்னு சொல்லி அவர் அப்போ அண்ணாட்டை வந்து திரு MGR அவர்கள் ஒரு ரெண்டு நாளாவது வந்து எனக்காக பிரச்சாரம் பண்ணணும், மிகப்பெரிய அளவில் பணபலத்தோடு மோதுகிற பரிசுத்த நாடாரை நான் வீழ்த்த வேண்டும் என்றால் அவர் வேண்டும் அப்படிங்கிற போது பிரத்யேகமாக முதல் நாள் பிரச்சாரத்துக்கு போய் அடுத்த நாளுமே பிரச்சாரத்துக்கு திரு கருணாநிதியின் வெற்றிக்காக பாடுபட்டவர் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நமக்கு பதிவுகள் கிடைக்குது. அதை தாண்டி அதையெல்லாம் முடித்து விட்டு தான் நம்முடைய பொன்மனச்செம்மல் MGR அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். இதில் என்னென்னா இன்னும் ஒரு சோகமான விஷயம், இந்த அறுபத்தி ரெண்டு தேர்தலுக்கு போகிற போது தன் சேமித்து வைத்திருந்த பணங்களை நான் முதல்ல குறிப்பிட்டது மாதிரி ஒரு ஏழை வேட்பாளர் அந்த பகுதியில் பெரிய அளவில் அவரால் செலவு பண்ண முடியாது அப்படிங்கிறவங்கெல்லாம் அந்த ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்துட்டு அங்கிருந்து சென்னைக்கு வருகிற பொழுது கையில் பணமே இல்லை. இந்த இரண்டாவது மனைவினுடைய இறுதிச் சடங்குக்கு பணமற்ற ஒரு நிலை இருக்கிறது அப்படின்னு வேதனைப்பட்டு தன்னுடைய அந்த பழைய டிராயரில் போய் எடுத்து பார்க்குற போது ஒரு பத்தாயிரம் ரூபா ஒரு தயாரிப்பாளர் கொடுத்த செக் இருந்திருக்கு. உடனே தன்னுடைய உதவியாளரை அழைத்து அன்றைய தினம் எம்ஜிஆருடைய கதை இலாக்காவில் இருந்த திரு ரவீந்திரன் தன்னுடைய நூலில் இதை குறிப்பிட்டிருக்கிறார்.
அந்த செக்கை மாற்றிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பின போது வங்கிக்கு போய் அந்த செக்கு அதன் மீது பணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்துட்டாராம். உடனே தன்னுடைய நண்பர்கள்ட்ட அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் பணத்தை வாங்கி அந்த காரியங்களை எல்லாம் முடிச்சுட்டு மிக வேதனையாக திரு எம்ஜிஆர் அவர்கள் சொல்லியிருக்கிறார், எவ்வளவு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சாலும் இந்த சினிமாவில் சம்பாதிக்கிற பணம் கல்யாணத்துக்கும் உதவ மாட்டுது, காரியத்துக்கும் உதவ மாட்டுதுங்கப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன் கல்யாணத்துக்கும் உதவ மாட்டேங்குது அப்படின்னு சொன்னார்னா, தன்னுடைய அண்ணன் எம்ஜி சக்கரபாணியினுடைய மூத்த புதல்வி சத்யா என்பவருடைய அந்த திருமணத்தின் போது இந்த மாதிரி பண நெருக்கடி வந்து அவர் சிக்கலில் இருந்தார் அப்படிங்கிறதுனால தான் அந்த ரெண்டு விஷயத்தையுமே அவர் கோடிட்டு காட்டி வந்து சொல்லியிருக்கிறார் சொல்லியிருக்கிறார் திரு எம்ஜிஆர். எவ்வளவோ கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் சம்பாதிச்சு எல்லோருக்கும் வாரி வழங்கினாலும் அவருக்குமே மிகப்பெரிய நெருக்கடிகள் வந்ததுங்கிறத நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் நிச்சயமாக பார்ப்போம்.